உன் மனதில் என்னை பார், அங்கேயே நான் இருக்கிறேன். உன் மனதை வைத்துதான் நான் உன்னை பார்த்தேன். நீ என்னிடம் காட்டும் பக்தி பூஜையிலும் அபிஷேகங்களிலும் இல்லை. அது நீ என்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையில்தான் உள்ளது. என் வினை கழிந்து புண்ணியம் கிடைக்கும் என்ற உன் காத்திருப்பே உன் பக்தியின் சான்று. உன் வினைகளை அழித்து அதிலிருந்து உன்னை மீட்டு உன் புண்ணியத்தை காத்து நிற்கும் தந்தை நான். நீ அனுபவிக்கும் துயரங்களில் கூட உன் மனதை வலிமையாக்கி உன்னை கைவிடாமல் அழைத்து வரும் அன்பு உன் அப்பன் நான்.
ஓம் நம சிவாய. பஞ்சபூதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீ உலகத்தின் சாபத்தை நீக்குவாய், சாவையும் தடுப்பாய், சிவத்தை காண்பாய்.
கடந்து போகலாம், கண்டுக்காம போகலாம்.
ஓம் நம சிவாய.
உன்னை மதிக்காதவர்களுக்காக உடைந்து போகாதே.
திருடுகின்ற காகத்துக்கு பயம் இருக்கும்.
யாருக்காகவும் உன் வலிமையை இழக்காதே.
விஷத்தை முறிக்கின்ற கழுகுக்கு விஷத்தை முறிக்கின்ற கழுகுக்கு சாபம் இருப்பதில்லை.
உன் மனத்தில் வரும் துயரத்தை யாரிடமும் சொல்லி ஆறுதல் தேட வேண்டாம். ஏனெனில் அந்த ஆறுதலை விட பெரிய ஆற்றல் உனக்குள்ளே இருக்கிறது.
பொறாமை கொண்ட உள்ளத்திற்கு பார்வை குறையும்.
அந்த ஆற்றலே நான் தான்.
பொறாமை கொண்ட உள்ளத்துக்கு பார்வை குறையும்.
நான் உன்னுள் உறைந்திருக்கிறேன். நீ எங்கு செல்ல வேண்டும், எதற்காக செல்ல வேண்டும் என்பதையும் நான் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன்.
பாசமுள்ள உள்ளத்துக்கு உண்மை நிலையும் என்றும் பாசத்துடன் சிரஞ்சீவியாக விண்மீன்.
எனவே அஞ்ச.